ஐயோ, இப்போ நம்ம எங்கே போகிறதுன்னு ஒன்றும் புரியலையா. அங்கே போனால் அவள் வாசல்லையே உக்காண்டிருப்பா. நான் என்ன பண்ணுறதுன்னு எனக்கு ஒன்றும் வழங்கலை. என்ன போய் படக்கு படக்க வந்து மாட்டி விட்டுட்டு போட்டா பாருங்க மோனிகா. இவ்வளோ கிட்ட நானும் சவகாசம் வச்சுக்கிறதுக்கு செத்து போன போனத்துக்கிட்ட வச்சுக்கலாம் சவகாசம். என்னடி இவரு சொல்ல பத்தல, ஒன்று பேச பத்தல, எப்படியோ எடக்கு மடக்கா கேட்டு வாங்கி போடுறாள்ல இந்த மொட்டச்சி. என்னட்ட பண்ணுவாள்வளோ என்னன்னு தெரியலையே. எல்லாம் குடும்பத்தோட தீபாவளி கூட கொண்டாடாத அளவுக்கு உள்ளாரையே படுத்து கண்டா. இப்போ இந்த கதை எவ சொன்னா எவ சொன்னான்னு மிலிட்ரி வச்சு தானே தேடணும்னு சொல்லிட்டு கிடந்தா. இப்போ தெரிஞ்சு போச்சே நம்ம தான் சொன்னோம்னு. இப்போ என்ன பண்ணுவான்னு தெரியலையே. ஐயோ, எனக்கு வீட்டுக்கு போகிறதுக்கு பயமாக இருக்கு. எங்கிட்ட ஆள் போய் சாயங்காலம் அவள் தூங்கினதுக்கு அப்புறம் தான் வீட்டுக்குள்ளே போகணும். கேட்டால் நான் உடம்பு முடியாமல் படுத்து கிடக்குறோம் ஒரு வாரமாக, என்னைய பிடிச்சிக்கிட்டு விடு பண்ணுறாளோன்னு முன்கூட்டியே போய் நம்ம பஞ்சாயத்தில் போய் போய் முறையிட்டு வந்துட்டான். வேறு என்ன பண்ணுறது? எப்படியெல்லாம் நமக்குன்னு வருது பாரு யாடுறா இந்த மோனிகாவை. இப்போ யார் போய் சொல்லிட்டு போய் அவகிட்ட வேலை மனக்கிட்ட சொல்லிட்டு வந்த மாதிரி தானே தெரியுது. இவ்வளோலாம் நல்ல உள்ளவனு நான் பாட்டம் பாரு, என்னை நானே அடிச்சுக்கணும்.
என் மவளுக்கு ஒரு நல்ல கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு பார்த்தா என் நாத்தனாக்காரி இப்படி பண்ணிவிட்டால. தீபாவளி அதுவும் தீபாவளி கொண்டாடாத அளவுக்கும் ஒரு துணிமணி வாங்காத அளவுக்கும் ஒரு பண்ட பாத்திரம் வாங்கி தின்னாத அளவுக்கும் பண்ணிவிட்டால. நான் என்னத்தை பண்ணுவேன்னு தெரியலையே. எப்படி தான் இவளுக்கு ஒரு கதை பேசுகிறோமோ அது அப்படி தெரிஞ்சு போகுது தெரியலையே. ஏன் அவ படிச்சுவிட்டு என்ன வேலை செய்கிற, மாதம் 10 லட்சம் சம்பளம் வாங்க, அவளை கொண்டு போய் அந்த வீட்டில் அந்த அவன் அவனுக்கு கட்டி கொடுத்து சாணி வரைய விட முடியும். இருக்கட்டும் இருக்கட்டும், நான் எதுக்கு அழுவணும்? இருந்தாலும் வெளியில் தலை கட்ட முடியல. நேற்று வந்து என்னென்ன பேச்சு பேசுகிறாளுவோ, நினைக்கிற நேரமெல்லாம் கிளம்பி வந்துடுறாளுவல. அன்னைக்கு அந்த மாதிரி பேசிட்டு போனா இன்னும் பஞ்சாயத்துக்கு தான் போகல. பஞ்சாயத்துக்கு போனால் இது எடுப்பட்ட பயலுவோ என்ன பேசுவானோ, ஆமாம் பஞ்சாயத்துக்கு கட்டுப்பட்டு உன் அவளை கட்டி தான் வைக்கணுமோ நாத்தனா மவனுக்குன்னு சொல்லுவாளுவல. நான் என்னத்தை பண்ணுறதுன்னு தெரியலையே. வேற நம்ம வர முடங்கி போய் கிடக்குறோம். இந்த மனுஷன் பாவம் பச்சை தண்ணி கூட பல்ல இறங்காத கிடக்குறாரு. என்ன பண்ணுறது, பஞ்சாயத்துக்கு போயிட்டாங்கன்னா மான மரியாதை போயிருமே அப்படி இப்படின்னு கவலைப்பட்டு கிடக்குறாரு. நான் என்ன பண்ணுவேன்? ஐயோ கடவுளே, பேசாம நானும் என் மாமியார் என் புருஷங்காரரு எல்லாரும் சேர்ந்து இந்த கீதாவை டிக்கெட்டு போட்டு டிக்கெட்டு போட வச்சு நாங்கள் எல்லாம் கிளம்பி போய் பேசாமல் அந்த பையன் அங்கே தானே வேலை செய்யுது. அங்கே ஒரு நல்ல மண்டபத்தை பார்த்து ஏன் தாலி கட்டி வச்சுட்டு வந்துடக்கூடாது? என்ன பண்ணுறது? என்னமோ எனக்கு தான் நல்லதுன்னு தோணுது. இந்த கிறுக்கு மனுஷனுக்கு சொன்னோம்னா ஏட்டி என் அக்காலாம் ஒரு ஆளா? அதுக்கெல்லாம் பயந்துக்கிட்டுலாம் அங்கெல்லாம் போய் பண்ண முடியாது. சொந்த பந்தம் வராத உரமுறை வராத ஒரு தாலி கட்டி வச்சோம்னா என்ன ஆகும்னு உனக்கு தெரியாதா? அப்படி இப்படி பேசுவார். என்ன பேசணும் சொந்த பந்தம் என்ன இழுத்து யார் கூடாது நீங்கள் போயிட்டு வாங்க, நான் அனுப்பி விட போகிறோம். என்ன நம்ம தாலி கட்டி வச்சு நல்லா தர உடலாக பண்ண போகிறோம். ஏன் எல்லாரும் வெளியூரில் போய் பண்ணலையே வெளிநாட்டில் போய்? என்ன நடந்தாலும் இதுதான் கரெக்டான முடிவு. எனக்கெல்லாம் ஐயோ அவன் மூஞ்சி முகரையும் சட்டி முறையை வச்சுக்கிட்டு என் புள்ள என்ன கிளி கணக்கில் நான் பெற்று வச்சு எம்மன் செலவு எங்கள் ரத்தம் வேர்வை எல்லாம் உழைச்சி உழைச்சி அப்படி ஓடா தெரிஞ்சு போனார் என் புருஷன். அப்படி நல்ல ஒரு மாப்பிள்ளை கிடைக்கும்போது எதுக்கு இவன் அவனுக்கு நான் கட்டி கொடுக்கணும்? அப்படி எங்களுக்கு தலையெழுத்து வந்து கிடக்கு. இல்லை இல்லை இருக்கட்டும் இருக்கட்டும், எப்படியாவது ஒரு திட்டத்தை போட்டு வெளிநாட்டில் போய் தாலி கட்டி வச்சுட்டு வந்துட வேண்டியதான். சரி அது கிடக்கட்டும். நாம இத்தனை நாள் தீபாவளியிலேருந்து படுத்த படிக்கா கிடக்கிற மாரி கிடக்கிறோமே, வீட்டில் துக்கம் தாங்க முடியாத. இவ்வளோ வந்தாளுவளா வந்து எட்டி பார்த்தாளுவளா என்னன்னு ஒன்றும் தெரியல. ஒரு போன போட்டாளுவளா எடுபட்டவளுவோ? எப்போ பாரு எக்கா எக்கா எக்கான்னு என் புடவையவே பிடிச்சி சுற்றிட்டு கிடந்தவளுவோ.
ஏன் ஒரு போன் போட்டு பேசலை? எக்க என்னக்கா ஏதுக்கா தீபாவளி எப்படி போச்சு, கொண்டாடுனீங்களா, பண்ட பலகாரம் சுட்டிங்களா, ஒரு தீ வெடி போட்டிங்களா? ஒன்றும் சொல்லலை, ஒன்றும் கேட்கல. இருக்கட்டும் இருக்கட்டும், நான் வச்சுக்கிறேன் கச்சேரி. நம்ம தான் அவ வேணும் இவ வேணும் இப்படி அப்படின்னு நம்ம முக்கியத்துவம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இவளுக்கு என்னென்ன பண்ணுறாளுக பாரு. ஒரு போன் போட்டு விசாரிக்க முடியல. இருக்கட்டும், இனிமேல் இவள்கிட்ட பேசத்தை நிறுத்திட வேண்டியதான். ஒரு பாசம் அக்கா அக்கான்னு கிட்ட வந்தாதான் பாசம் அப்படியே கொட்டி இது பண்ணுறது. ஒரு வேளை நம்ம தான் வர முடியலன்னு அவ்வளோ ரெண்டு பேரும் சேர்ந்து கடை வச்சிருக்கிறாளோ? கடையை வச்சாலும் நான் நம்மளை சொல்லாதே கொள்ளாதே பண்ணுறாளுவோ? நானும் வெக்கப்பட்டுக்கிட்டு வெளியிலேயே போக முடியாமல் கிடக்கிறேனே, அது அவளுக்கு தெரியாதா இருக்கும். வந்து என்னக்கா ஏதுக்கானு விசாரிக்க வேண்டியதானே எடுப்பட்ட அவ்வளோ. இருக்கட்டும் இருக்கட்டும், அவ்வளோலா போன் போட்டால் பேசணும், இல்லைன்னா நான் பேசவே இல்லை. எனக்குன்னு இவ்வளோ தான் இருக்கிறாளுன்னு நினச்சேன். இவ்வளோ கிட்ட பேசாமலும் இருக்க முடியல, ரோசத்துலையும் பேசாமல் இருக்க முடியல. என்னடி இது? இந்த சூழி குட்டி பாவம் தீபாவளி ஆகுமா அம்மா என்னம்மா ஒன்று கூட செய்யலை, கறி சோறு கூட செய்யலையாமா கொள்ளலையாமான்னு அப்படி கேட்டு ஏங்குறான். இந்த ஸ்கூலுக்கு போயிட்டா ஒரு நம்மள்கிட்ட ஒரு குட்டி இருக்கால, நம்ம கொண்டு போய் அவகிட்ட கொடுப்போம். இந்த அக்காவை பார்த்துட்டு அந்த பிள்ளைக்கு நாலு பலகாரத்தை கொண்டு போய் கொடுப்போம். என்ன ஏது விசாரிச்சாலுல? இருக்கட்டும்ங்கிற நான், இருக்கட்டும் இருக்கட்டும், அப்படியே இருந்துக்கட்டும். என்னை தேடிக்கிட்டு அக்கா நொக்கானுக்கிட்டு வருவாள். அப்பையே நல்ல மூஞ்சிலே குத்தி விடுறேன் குத்தி. இந்த மனுஷன் வெக்கப்பட்டுக்கிட்டு வேலைக்கு கூட போகாமல் படுத்து கிடக்குறாரு. என்னை இப்படி புலம்ப விட்டாளே இந்த பொம்பளை. என்ன நான் கஷ்டப்பட்டு 10 மாதம் சுமந்து புள்ள பெற்று கண்ட கரடிக்கெல்லாம் கட்டி கொடுக்க முடியும்? அவன் வச்சு அந்த பொம்பளை படுத்துக்கிறது பிள்ளையாது கரடி கணக்கில் இருக்கிறான். அவன் மவரைக்கு என் மவ கேட்குது. இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும், எப்படி நான் பண்ணுறேன்னு பாருங்கட்டி. நாத்தனாளுக்கு நல்லது செய்யலான்னு நினச்சா எந்த ஊர்லேயும் அது நடக்கவே நடக்காது போல இருக்கு. நாத்தனார் இருக்கிறதெல்லாம் குடும்பத்தை நாசம் பண்ணுறதுக்குனே இருக்காளுவோ. அவ அவளையும் கட்டி கொடுத்தாச்சே, எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு தான் போயிட்டு வெறும் வீட்டை விட்டுட்டு போனாலும் வாழ வந்தவளுக்கு வீடு கூட கொடுக்கக்கூடாதுன்னா இருக்கு. சரி, வாழ வந்து வந்து கஷ்டப்பட்டு எங்கள் கை காலை ஊனி நாங்கள் முன்னேறணும், அதுக்கும் வயிற்றுச்சப்படுறாளுன்னா என்ன பண்ணுறது உள்ள? என்னதான் பண்ணுறது? எங்கேயும் போய் செய்வனை ஜீவனை வச்சுட்டு வந்துடலாமா? எனக்கு ஒன்றும் விளங்கலை. இருக்கட்டும் இருக்கட்டும், எல்லாத்துக்கும் வைக்கிற நல்ல ஆப்பா.
பாவம் என்னட்டு நான் சொல்கிறட்டும். பாவம் அண்ணன் நீ அங்காட கிடக்குறான் என் மவளால். இந்த சிரிக்குவ வந்தாலுவ பாரு வந்தாலுவல. என்னட்டு நான் சொல்கிறது? பாவம் கொஞ்சம் கூட சாப்பிட மாட்டேங்கிறா. எட்டியா பஞ்சவர்ணம் என்றுட்டி. நாலு வாய் சோறு சாப்பிட்டுட்டு பாடு. என்ன பண்ணுறது? நமக்கு நான் பெற்று வச்சவளோ சரியில்லை. உன்னை இப்படி பண்ணுவாள் ஒன்றை நினச்சி கூட பார்க்கலட்டி, கவலைப்படாத. எட்டி பஞ்சவர்ணம் என்ன கூட்டுக்கிட்டே இருக்கிறோம், ஏன்னா யாரும் கேட்க மாட்டேங்கிறா. எட்டி இங்கே ஆறுட்டி, இங்கே பாரு, நான் ஒரு முக்கியமான ஐடியா ஒருத்தன் வந்திருக்கோம் என்று நீனு. கவலைப்படாத, நான் பெற்று வச்சதுக்கு அதுகளுக்கு நானே வைக்கிறேன் நல்ல பெரிய வேதனையை வைக்கிறேன், இரு கவலைப்படாத. இப்போ நான் ஒரு ஐடியா கிடச்சிச்சு, இந்த மோனிகா சொல்லிட்டு போனான். இருக்கட்டும் இருக்கட்டும், நீ எந்திரடி. நல்ல கதையாக ஒன்று கண்டுபிடிச்சி வச்சிருக்கிறோம், அதை செஞ்சாதான் இவ்வளோலாம் அடக்க முடியும். நல்ல மனுஷனை சொல்லி பார்த்தாலும் எடுத்து சொன்னாலும் ஒன்றும் வழங்காடியாமல் அவ்வளோக்கு. ஏன்னா நான் பட்டேன்ல, அவளுக்கு என்னத்தை வழங்கும்னு நினைக்கிற? வழங்கவே வழங்காது. அதனால் நான் ஒரு முக்கியமான ஒரு இடத்த கண்டுபிடிச்சி வச்சுக்கிறோம். சாப்பிட்டு நாளைக்கு வெள்ளிக்கிழமை பார்த்துக்க. நாளைக்கு 3 எலுமிச்சை பழமும் ஒரு கட்டு வேப்பிலையும் பறிச்சுக்கிட்டு போக முட்டி போய் மவளை அவளும் மண்ணாங்கட்டி ஆகணும் போய் மஞ்சி மன்றத்தை வச்சு அவளை நம்ம வழிக்கு கொண்டு வருவோம் முட்டி. பஞ்சம் வரணும். கோச்சுக்கார என் கூட பேசாத இருந்தால் நான் மட்டும் என்ன பண்ணுறது சொல்லி பார்ப்போம்.
உனக்கு சேர்த்து நானும் சப்போர்ட் பண்ணி நானும் தானாட்டி வாங்கி கட்டிக்கிட்டு இருக்கிறேன். உனக்கு மட்டும் நான் உன் அம்மாவை வாழ்க்கை முக்கியம்னு நினைக்கிறியா? எனக்கு என் பேட்டி வாழ்க்கை எம்மா முக்கியம். நான் எம்மா ஆசைப்பட்டிருப்போம், எப்படி அருமையாக வளர்த்துருப்போம். நீ என்னடி இப்படி முறுக்கிக்கிட்டு தெரியுற?
என்னத்த சொல்கிறீங்க? நெசமாக தான் சொல்கிறீங்களா? ம், ஏன் அத்தை இப்படி பண்ணிக்கிட்டு தெரியுதுங்க? ம், பாவம் உங்கள் பையன் தெரியுமா, அம்மா கஷ்டப்பட்டுக்கிட்டு வேலைக்கு கூட போவாத. ம், சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு கெஞ்சி பார்த்து சாப்பிட மாட்டேங்கிறார். ம், என்ன பண்ணுறது, எல்லாம் தலையெழுத்தே. இவ்வளோ நல்லது கட்டி செஞ்சோமே நாங்கள். ம், எங்களுக்கு என்னதான் புண்ணியம் வந்து கிடைக்கிது சொல்லுங்க பார்ப்போம். மொத மொத கேட்டோமே போய் மாப்பிள்ளை கட்டி கொடுங்கன்னு சொல்லி, அப்போ மட்டும் வேணான்ட்டு இப்போ என் மாவ லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறான்னு இப்போ மட்டும் கட்டுறோம்னா அப்போ என்ன அர்த்தம்? என் பிள்ளைய காசுக்காக நாங்கள் கட்டி கொடுத்துப்புட்டு அவங்க காசுக்காக கட்டிக்கிட்டு என் பிள்ளைய கொடுமைப்படுத்தினாலும் படுத்துவாங்க அத்தை. நான் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை, நீங்களாம் பார்த்து ஒரு முடிவு எடுங்க. நான் ஒன்றுமே சொல்ல மாட்டேன் பாருங்க. என் மவளை நினச்சா பாவமாக இருக்கு. இம்மா கதையும் அவளுக்கு தெரியாது, தெரிஞ்சதுன்னா அவ்வளவுதான். ஐயோ கடவுளே, நான் என்ன பண்ணுவேன்னு தெரியலையே. எங்கள் அப்பா அத்தா வீட்டில் கூட என்ன ஏதுன்னு கண்டுக்க மாட்டாங்க. என்ன பண்ணுறது? நல்ல ஆனால் நல்ல மாப்பிள்ளை அத்தை. அந்த மாப்பிள்ளை மட்டும் நம்ம எக்காரணம் கொண்டும் கை விட்டுறவே கூடாது. கோடீஸ்வரனுக்கும் கோடீஸ்வரனாமே அந்த மாப்பிள்ளை வந்தால் தானே நம்ம பொண்ணு எம்மா நல்லா இருப்பா. ம், உங்களுக்கு தெரியும்ல அத்தை, தெரிஞ்சே என்னத்தை நீங்கள் கம்முன்னு இருக்கீங்க? ஏதாவது ஒரு முடிவு எடுங்க அத்தை.
நான் முக்கியமான கதை சொல்லிக்கிட்டு இருக்கோம், நீ எனக்கு காதுலயே போட்டு காம பேசிக்கிட்டு இருக்கிறியா? ம், நெசமாக தான் சொல்கிறேன். என் மவளை ஒன்றெல்லாம் இனிமேலாம் நான் பார்க்கறதுக்கு இல்லை. ம், எட்டி இங்கே பாருட்டி, அந்த பக்கத்தில் இந்த பாஞ்சால இருக்கிறாள, பாஞ்சால அவ இது பண்ணிக்கிட்டு திரியிறாளாம், மைய மந்திரம் வச்சுக்கிட்டு திரியிறாளாம். ஓ பெரிய மாமியார் இருக்கிறாளா, அதை என் ஓப்படையார். ம், அவள் பேர் என்ன, முனியம்மா. ம், அவள் வந்து அங்கே தான் போய் போய் வந்து எம்முமா அவள் நல்லது, அவங்க சாகணும், இவங்க பண்ணணும், இவங்க இருக்கணும், அவங்க நல்லா இருக்கணும், அவங்க வீட்டில் வந்து செலவு நடக்கணும், அவங்க வீட்டில் பிரச்சனை நடக்கணும்னு போய் சாமி கும்பிட்டு கும்பிட்டு வரலாமட்டி. அங்கே போய் தான் சொல்லி எல்லாம் நடக்குதுன்ற அளவு அவள் வேண்டுற மாதிரி நம்ம வீட்டில் அனைத்து எல்லாம் நடக்குது. ம், போன மாதம் கூட ஒரு ஆட்டுக்குட்டி செத்து போச்சே, உனக்கு சொரணம் இல்லை. ம், ஏட்டி நல்லா சாப்பிட்டுட்டி, சாப்பிட்டு என் மவனுக்கும் போட்டு கொடுத்துட்டு நான் சொல்லிட்டு கேளு. நாளைக்கு நமக்கு அவ்வளவு சந்தோஷமான நாள் பார்த்துக்க. 4 3 எலுமிச்சை மட்டும் வாங்கிக்கிட்டு ஒரு கொத்து வேப்பிலை பறிச்சுக்கிட்டு போவ நேரம் அவகிட்ட போய் என்ன ஏதுன்னு பேசி என் மவளை நம்ம கையடக்கத்தில் வச்சுக்கிற மாதிரி போய் கேட்டுக்கிட்டு வந்துருவோம். ஏழும் மைய கீ வந்தோம், மைய கீ கொடுத்தான்னு வச்சுக்கா, அதை போட்டு சோட்டில் போட்டு கலந்து அவளுக்கு கொடுத்து விடுவோம். ம், அப்புறம் என்ன பண்ண சொல்கிற? ம், அப்புறம் நம்ம புள்ள நல்லா வாழணும்னா அப்புறம் அழுத்தம் பண்ணி ஆகணும். ம், அவளை கூட ஒரு பக்கம் வைக்காமலே இது பண்ணி போடலாம். ம், எனக்கு இதுனா மொதல் வாட்டி நீ எதுவும் என்ன தப்பான கிட்ட பக்கம் நினச்சிக்காட. ஆ ஆ ஐயோ, இது பஞ்சவர்ணம். ம், இந்த மாதிரிலாம் நினச்சி நான் எங்கேயுமே யாருக்கும் எதுவும் செஞ்சதே இல்லாட்டி நம்ம புள்ள வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு எனக்கு ஒரு எண்ணம் பாட்டுக்க. போயும் போய் அந்த கிறுக்கு வயலுக்கு கொடுக்கணும்னு எனக்கு ஒரு ஆசையே இல்லை பாரு. அப்போ நம்மக்கிட்ட வசதி இல்லை, வாய்ப்பு இல்லை, சரி பொண்ணு கேட்போம், நம்ம சொந்த அக்கா தங்கச்சிகளுக்கு கொடுத்து விடுவோம்னு நீங்கள் நினச்சிங்க. இப்போ அப்படி இருக்கும் நிலமா நல்ல மாப்பிள்ளை வரும்போது அவளை மனசை மாற்றி கொண்டு எல்லாம் பண்ணி விடுவான். என்ன சொல்கிற?
அட கடவுளே, அத்தை என்ன அத்தை நீங்கள் இப்படியெல்லாம் பேசுகிறீங்க? ஐயோ, அதுக்காக நம்ம இப்படி இல்லாமல் பண்ணணும்? நம்ம முடியலன்னா முடியலன்னு சொல்ல வேண்டியதான் அத்தை. பஞ்சாயத்து அது இதுன்னுட்டு போக தேவையில்ல. போனாலும் அதை பற்றி பார்த்து நம்ம பிரச்சனையை பேஸ் பண்ணிக்குவோம். நீங்கள் வர தேவையில்லாத பேசிட்டு கிடக்காதீங்க. ம், என்னன்னா மைய மந்திரம்லாம் போன நாளைக்கு நமக்கே தாக்கம் அத்தை. அது ஏன் உங்களுக்கு புரிய மாட்டேங்குதுன்னு எனக்கு தெரியல அத்தை.
என்ன இவங்க எத்தனை வீட்டில் போய் மைய மந்திரம் வச்சாங்கன்னு தெரியலையே. அட கடவுளே, நீ இந்த பொம்பளைக்கு போய் மைய மந்திரம் வச்சு நாளைக்கு என் புள்ள வாழ்க்கை கெட்டு போச்சுன்னா என்ன ஆகுறது? ஐயோ, எனக்கு நினச்சி பார்க்கவே முடியல. இல்லைனாலும் இந்த பக்கம் யோசிச்சா இப்படி, அந்த பக்கம் யோசிச்சா அப்படி, என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே. நான் ரெண்டு பக்கமும் மாட்டிக்கிட்டு முழிக்கிறேன். என்ன பண்ணுறது? சொல்கிறங்காட்டியும் அத்தை சொல்கிற மாரி மைய மந்திரத்தை வச்சு தான் அந்த பொம்பளை திருத்த முடியும்னா அப்புறம் என்ன பண்ணுறது? நம்ம பிள்ளைக்கு என்ன ஆனாலும் அந்த கோடீஸ்வரமா அப்படியே கட்டி வைக்கிறது வைக்கிறது தான்.
அப்படி என்ன நீ வர யோசிச்சுட்டு கிடக்குற? நான் சொல்கிறத கேளு, நீ யோசிக்காத டீ. என்ன என்ன தப்பு நம்மளை வந்து பாடிக்குது பாடிப்பு அது கிடக்குது. ஊர் உலகத்தில் எவ்வளோ பண்ணாதான் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். பைத்திய காட்சி மாதிரி போய் யோசிச்சுக்கிட்டு கிடக்கிறா பார். எல்லாம் இந்த தெருவே அங்கே தான் போய் போய் வரட்டு. எவ்வளோ அவளுக்கு மையம் பண்ணுறோம், எவ்வளோ வைக்கிறான்னு நமக்கு தெரியல. ஆனால் எல்லாம் போய் போய் வந்துக்கிட்டு தாண்டி இருக்கிறான். எனக்கு இது முறை வாட்டி தான் பார்த்துக்கோ. நம்ம பேத்தி நல்லா இருக்கணும்ட்டு நான் யோசிக்கிறேன். நீ என்னடி உன் வாழ்க்கை உனக்கு பெருசாக தெரியலையா? ஏண்டி ஈடுபட்டவளா? ஒழுங்கா நான் சொல்கிறத கேளு. மைய மந்திரம் வச்சுட்டெல்லாம் என் குடும்பத்துக்கும் என் பரம்பரைக்கும் பழக்கம் கிடையாது. இருந்தாலும் என் பேத்தி நல்லா இருக்கணும்னு சொந்த மாவனு கூட பார்க்காத நான் வைக்க போகிறேன்னா அப்போ என் பேத்தி மேலே நான் என்ன அளவுக்கு பாசம் வச்சுக்கிறேன்னு புரிஞ்சுக்க. நம்ம பேசி சொல்லி புரிய வைக்கிற மாடுவளாயம்மா நான் பெற்ற விடுவோம். நேராக ஒன்று சொல்ல வட்டல உடனே போயிடுறாளுவோ பஞ்சாயத்துக்கு பேசுகிறா பேச்சு ஈடுபட்டவள. ஒழுங்கா சாப்பாடு கொடுட்டி மாவனுக்கு, என் மாவனுக்கு கொடுத்து விட்டு நாளைக்கு காலையில் வீடு வாசலில் சுத்தம் பண்ணிவிட்டு போக வேண்டியது தான் வேலை. வேறு என்ன பண்ண சொல்கிற?
ஆனால் இப்படிப்பட்ட பிள்ளைங்களை பெற்றதுக்கு நீங்களாம் எப்படி தான் நடமாடுறீங்களோ தெரியல அத்தை. நான் கேட்குறேன்னு தப்பாக எடுத்துக்காதீங்க. அடுத்தவங்க குடும்பத்தில் எப்போ பாரு இம்சை கொடுக்குறது, தொந்தரவு கொடுக்குறது, அடுத்தவங்க குடும்பமே பண்ணாத அளவுக்கு பண்ணிக்கிட்டு தெரியுதுங்களே, இதுங்களா நல்லா இருக்குது. எனக்கு அப்படி வருது வாயில் அசிங்க அசிங்கமாக. கொஞ்சமாவது ஒரு ஈவு இறக்கன்றது வேணும். என் மாவன் என்ன கிளி மாதிரி இருக்கிறா, அவன் மாவன் எப்படி இருக்கான், அவனுக்கு போகுது நம்ம கொடுப்போம்னு அப்போ முடிவு பண்ணோம். அப்போ ஒத்துக்கலை. இப்போ என்ன அத்தை, திரும்ப திரும்ப என்ன அந்த வார்த்தையை சொல்ல வைக்காதீங்க அத்தை. கடுப்பாகுது எனக்கு, அப்படியே கோத்திரமாக வருது. என்ன தான் சொல்கிறதுன்னு தெரியல. எனக்கெல்லாம் மைய மந்திரம் வைக்கிற இடத்துக்குலாம் நான் வரல அத்தை. நீங்கள் என்ன நினச்சாலும் நினச்சிக்கோங்க. என் பிள்ளைங்க வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். என்ன பண்ணுறது? இதெல்லாம் எங்கள் வீட்டில் சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன், என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல. ஒரு ஒரு லாரி ஃபுல்லாக ஆளுங்க வந்து நல்லா ஒத்த ஒத்தனை உதச்சி போட்டு போடுவாங்க. போனால் போது எதுவுமே சொல்ல தேவையில்ல, பாவம் நம்ம கட்டிக்கிட்டு வந்துட்டோம், வாழ்ந்து தான் ஆகணும், எது என்னத்தை சொன்னோம் கொண்டோம் அப்படின்னு நான் எல்லாத்தையும் பொறுத்து போய்கிட்டு இருக்கிறேன் அத்தை. இதெல்லாம் நல்லா இருக்குது, நீங்களே போய் வைங்க உங்கள் பொண்ணுக்கு மைய. நான் கூட வரல, என்னைக்கு இருந்தாலும் இந்த கதை தெரிஞ்சு என்னைய வந்து நாலு வார்த்தை பேசுறதுக்கா என் புள்ள நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
என்னமாடி நீ வந்தா என்ன வரலனா என்ன, நான் மட்டும் போகிறேன். நீ வீடு வாசலில் சுத்தம் பண்ணி வை. எனக்கு என் பேத்தி வாழ்க்கை ரொம்ப முக்கியம், ரொம்ப. அன்னைக்கு என் பிள்ளையும் அவள் என்ன பேசின பேச்செல்லாம் கொஞ்சம் நஞ்ச பேச்சு நினச்சியா நீ? என்ன பேச்சு தெரியுமா பேசினாவ? அதெல்லாம் என் மனசை விட உடஞ்சி போச்சு தெரியுமா? ம் என் பேட்டியோ போனால் போது அவன் நல்லா வேலைனாலும் சொண்டை விட்டு போடக்கூடாது. அன்னைக்கு போய் காட்டுறதுக்கு வானான்னு போட்டு இன்றைக்கி என்ன வந்து கிடக்கு. இன்றைக்கி மட்டும் பொண்ணு வேணுமா? பொண்ணு லட்சக்கணக்கில் சம்பாதிக்க போல. நாளை இங்கே பாருட்டி, நீ ஒட்டுக்கிட்டாலும் நான் ஒட்டுக்க மாட்டேன், நான் போகிறேன். நீ எல்லாம் இன்றைக்கி என்னென்ன பண்ணணுமோ எல்லாத்தையும் வீட்டில் சுத்தம் கட்டம் பண்ணி வை. நான் செத்தாலும் பரவாயில்ல, என் பேட்டி நல்லா வா.